வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னும் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சேன். ஒரு நிமிஷம், கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சேன். இன்றைக்கி லீவ் இல்லையா? ஹாப்பி சண்டே, குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். ஒரு நிமிஷம். இன்னும் தொண்டை சரியாகல. உங்களுக்கு தான் ஸ்டாண்டு. இந்த இந்த சின்னதாக ஒரு இருக்குல்ல, இது வச்சுட்டு அப்படி வச்சுட்டு அவ்வளோதான், அவ்வளோதான், முடிஞ்சுது. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஆனால் நீங்கள் மொபைல் பிடிச்சி இந்த ஆட்டம் ஆட்டுறீங்களே, தலையே வலிக்குது, கண்ணை கேராக இருக்குன்றீங்க. நம்மள அப்படி தாங்க இருக்கும். அங்கே நிற்க வச்சுட்டா கரெக்டாக இருக்கும், மற்றபடி ஷேக் ஆகினதாக இருக்கும். நிறைய பேர் கேட்டுங்க, ஆனால் என்ன மொபைல் யூஸ் பண்ணுறீங்கன்ட்டு. Motorola Edge, sorry, Moto Edge 42. இது வாங்கி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. இதனுடைய விலை வந்து 22,500 ரூவா. என் பையனுக்கு வாங்கி கொடுத்தான். ஒரு வருஷம் இருக்குது இந்த ஃபோன் வாங்கி. கேமரா கிளியராக இருக்கு இல்லையா? அவ்வளோதான். மற்றபடி எத்தனை ஜிபின்னா 128 GB, internal GB. So எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டு தேவையில்லாத டெலிட் பண்ணிடுறது. தொண்டரை. ஆக்சுவலாக குடியரசு தினம், சுதந்திர தினம், அப்படியே கொஞ்சம் பேக்கப் போய் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நம்மளுடைய குடியரசு தினம், சுதந்திரம் வேறு மாதிரி இருக்கும். என்னோடய வயசு இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஒரு 50, 50+ இருக்கிறவங்களுக்கு. காலையில் ஸ்கூலில் போயிடும். 7 ஸ்கூல் வந்து அப்புறம் 9 மணி, 7 மணிக்கெலாம் போய்டும். 7 மணிக்கு போயிட்டு டீச்சர்கிட்ட ஒரு நிற்போம். டீச்சர் கேட்பாங்க, டீச்சர் வாங்க டீச்சர். டீச்சர்ஸு, வாத்தியார் நம்மக்கிட்ட பேசினா நம்ம அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். பேசுவோம். ஒரு மிட்டாய், ஆரஞ்சு மிட்டாய், அந்த சுதந்திர போட்டு இப்படி வளைவாக இருக்கும். அந்த ஒரு மிட்டாய் வாயில் போட்டால் ஒன் ஹவர் சப்பினே இருக்கலாம். அந்த அளவு ஒரு மிட்டாய், ஒரு ஹாப்பினஸ். எல்லாம் அழகாக நிற்பாங்க, கொடி ஏற்றுவாங்க, கை தட்டுவாங்க. இப்போல்லாம் ஸ்கூலில் அதெல்லாம் பண்ணுறாங்க. பட் அப்போது கிடையாது. அது மாதிரி இப்போ என்ன சொல்லு, அது ஒரு பொற்காலம், சூப்பராக இருக்கும். ஸ்கவுட்டெல்லாம் சல்யூட் சல்யூட் வச்சு நிற்போம். நான் வந்து ஸ்கவுட்டில் இருந்தேன். அஞ்சாவது, ஆறாவது, ஏழாவது, எட்டாவது ஸ்கவுட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறது. ரொம்ப ஸ்கவுட்டில் வந்து பாட்டெல்லாம் பாடுவாங்க. அந்த பாட்டு பாடினா எத்தனை பேர் தெரியுமா தெரியாது தெரியல.
உள்ளே போயிடலாம், சவுண்டாக இருக்குது. அது என்ன பாட்டு தெரியுதா மட்டும் பாருங்க. दया कर दान भक्ति ता हमें परमात्मा देना, हमारा ध्यान में आओ, अंधेरे दिल में आकराओ, परम ज्योति जगा देना. சாரி, இப்போ திரும்பி கீழே போடணும். இந்த மாதிரி ஸ்கவுட்டில் இந்த அந்த பாட்டெல்லாம் பாடுவாங்க. ஒரு அதான் சொல்லிட்டேன் இல்லையா, என்ன மாதிரி ஒரு 40 இயர்ஸ் பேக் போனால் அவங்க ஒன்றாவது வந்து எட்டாவது வரைக்கும் படித்ததெல்லாம் ஞாபகம் வரும். ஓகே, பழைய நினைவுகள் நல்லா இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறவங்க என் வயசில் இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அப்படியே பேக்கில் போங்க, ஒரு 30 வருஷம் 40 வருஷம் பேக்கில் போங்க. நீங்கள் ஸ்கூல் போகிறது, டீச்சர்ஸ் பார்க்குறது, நீங்கள் படித்த ஸ்கூலில் டீச்சர்ஸ் இருக்காங்க. லேட்டஸ்ட்டாக நீங்கள் பார்த்தீங்களா? பார்த்தா அந்த ஃபீலிங் எப்படி இருக்கும்? நான் ஒரு டீச்சரை பார்த்தேன் கொருக்குப்பேட்டையில். எனக்கு வந்து ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, அஞ்சாவது கிளாஸ் டீச்சர் அவங்க தான். அவங்க சரஸ்வதி டீச்சர், கொருக்குப்பேட்டையில் இருக்காங்க. நான் ஒரு வாட்டி எதேச்சியாக பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு 20-30 வருஷம் கழித்து பார்த்தேன். வயசாகி நடக்க முடியாது நடந்து வந்திருந்தாங்க. காலைல வந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். திருவேற்காடு கோயிலில் பார்த்தேன். டீச்சர் நல்லா இருக்கீங்களா, என்னை யார் தெரியுதா? அப்போ வந்து யோசனை பண்ணாங்க. ஆனால் நான் வந்து சாவித்திரி டீச்சர் பையன்னா எல்லாருக்கும் அந்த ஸ்கூலில் தெரியும். சாவித்திரி டீச்சர் பையன். ஓ நீயாப்பா, நல்லா இருக்கியா? எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? அப்பா நல்லா இருக்காங்களா? அம்மா நல்லா இருக்காங்களா? அப்பா அம்மா இறந்துட்டாங்கன்னு சொன்ன மனசு கஷ்டமாயிடுச்சு. அவங்க ஒரு 4-5 மாதம் முன்னாடி இறந்துட்டாங்க. அது கொஞ்சம் மனசு கஷ்டமான. அதாவது நம்ம படித்த ஸ்கூலில் நம்மளுக்கு கற்றுத்த டீச்சர்ஸ் வாத்தியார் எத்தனை பேர் இருக்காங்க நீங்கள் பார்த்ததில்ல. முடிஞ்சால் போய் பாருங்கள், அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஓகே, மறுபடியும் சொல்கிறேன், சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். கீழே போகலாம் வாங்க, என் தம்பி சொல்லும். ஓகே, தொண்டை இன்னும் சரியாகல, பேசுறது சுமாராக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க, மன்னிக்கவும். போகலாம். என்னது?
சுத்திட்டு நானு. ஜெயின்.
என்ன ஜெயின்?
கொடி. ஜெயின்.
கொடி கொட்டிருக்கேன். சரி வா. ஜெய் ஹிந்த். சூரிய ஆன் பண்ண பேசுங்க, இந்த தண்ணி வச்சுட்டு வந்துடுறேன். ஓ, கிட்ட போ. வீடு நிறைய இருக்காண்ணா. ஏ பேசுறேன், இடம்.
80, 80.
ஆ சரி, ஓகே, சரி சரி சரி. தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி, ஜெய் ஹிந்த்.
ஜெய்.
தாயகம் காக்க தண்ணீர் போட்டு சொல்லுது ஜெய் ஹிந்த். இது இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, காந்தி மகான் கொண்டு தண்ணிய பூமி இது.
ஜெய்.
ஜெய் ஹிந்த்.
ஜெயின். ஜெயின்.
பண்ணி தரனே.
ஆ.
என்ன?
சாயீஸ்வரா. ஆ, வணக்கம். ஆ. நான் பார்த்துக்கிறேன், நீ பார்த்து. பார்த்துக்கிறேன், பார்த்துக்கிறேன். பார்த்துக்கிறேன்.
இந்த அம்முண்டா மீன் வத்தனாக்கா.
சரி. போதும். ஆ.
வணக்கம், வணக்கம். பாப்பா, அப்பா அம்மா நாளைக்கு, நிக்க நாளைக்கு என்ன இட்லி, இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, லட்டு, முக்கக்காய், அவக்காய், பீன், சிக்கப்பக்காய், கொய்யா பழம், ஆப்பிள் பழம், சாத்துக்குடி, ஆரஞ்சு பழம், கொய்யா பழம், கொத்தமல்லி, சீத்தாப்பழம், சீத்தாப்பழம், முக்கக்காய், கொத்தமல்லி, வெண்டைக்காய், அவக்காய், அவக்காய், சீத்தாப்பழம்.
நேரம், நேரம், நேரம்.
சீத்தாப்பழம்.
சப்போர்ட், சப்போர்ட். கொடி எங்க உந்து? இருக்கா? ஆ.
ஜெய் ஹிந்த். ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த்.
மலா ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். ஃபேன் சுற்றிக்கிச்சா? சரி, ஓகே. தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். இது இந்திய தேசம், இது ரத்தம் சிந்திய தேசம் இது. இந்த காமி. காந்தி மகான் கொண்ட கண்ணிய பூமி. இங்கே பிடிச்சி, இங்கே பிடிச்சி. ஆ. ஜெய் ஹிந்த். ஆட்டு.
ஜெய் ஹிந்த். ஜெய் ஹிந்த்.
கொடு, கொடு. ஆ, சொல்லிட்டியா ஜெய் ஹிந்த்? Right, okay.
ஆ.
இது இந்திய
நேத்து செந்தில் குமார்.
ஓ, ஆமா, நேற்று செந்தில்குமார் வந்தார் வீட்டுக்கு.
ஆ, சுவிட்ச் போர்டா பாபு.
ஆ. ஆ.
சுவிட்ச் போர்டு.
சரி, சரி, ஹொல்ச்சா தோசை, ராந்தா, ஹொல்ச்சா தோசை. ஒடிங்க ராந்தா. ஓகே, ஹொல்ச்சா தோசை.
ஜெய் ஹிந்த். ஜெய் ஹிந்த்.
<clears throat> நேற்று செந்தில்குமார் பிரதர் வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்து சூரிகிட்ட பேசினார். சூரிக்கு பிஸ்கட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி வந்தார். இல்லை, ரொம்ப நேரம் பேசியிருந்தார். ஒரு 40 நிமிஷம் பேசியிருந்தார். சூரிக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்களும் வாங்க, வாங்க சொல்லாலே வர சொல்லுங்க.
வாங்க.
வந்து என்கிட்ட பேசுங்க.
வெண்ட வாக்கு.
என்கிட்ட வந்து என்கிட்ட பேசுங்க. என்கிட்ட அவகிட்ட பேசாதீங்க. நல்லா முழு முழுன்னு ஆயிடுச்சு மண்டை, முழு முழுன்னு அம்மா. Okay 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 okay. சரி, என்ன டேட் இன்னைக்குண்ணா?
86 1 1 7 84. 86 1 1 7 85. Naidu.
Okay.
Naidu.
Naidu. Okay okay okay. இன்னைக்கு வாக்கிங் போக முடியல. தொப்பை கொஞ்சம் குறைஞ்சிருக்குங்களா? கொஞ்சம் தான். இன்னும் கொஞ்சம் ஒரு 9 கிலோவில் தான் இருக்கேன். 9 கிலோ தான் குறைச்சிருக்கேன். முயற்சி பண்ணுறேன், முயற்சி பண்ணுறேன், முயற்சி பண்ணுறேன். நம்மக்கிட்ட எதுவும் கிடையாது. சரி, பார்க்கலாம். சாரிங்க, தொண்டை சரியில்லைனாலும் பேசுகிறோம். சூர்யா தான் தொண்டை இந்த மாதிரி ஆச்சு. நான் தொண்டை சரியில்லை அழுவாங்க பாருங்க.
கட்ரா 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 ஜான்.
அழுகுறான் பாருங்க. பாபுக்கு தொண்டை போச்சு. ஏன் அழுவுற? ஏன் அழுவுற?
பாபு கம்ரா. ஏ கம்முடா பாபு. பாபு கம்முடா.
ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட. எனக்கு தொண்டை சரியில்லை இல்லையா, அதனால வரோம். இங்கே பாருங்க. ரோஜாக்கள் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, நூறாண்டு காலம் இது நம் வாழுமடா, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக. சரி, இங்கே பாரு, பாய் சொல்கிறேன், பாய் சொல்கிறேன். டைம் ஆகுது, குளிக்க போவோம். இங்கே பாரு, அழாத.
கம்ரா.
அழாத.
கம்ரா.
அழாத.
கம்ரா.
அழாதனா தப்பா? சரி சரி, வரணும். விட்டு அடிச்சிருவான் அவன். சரி, இங்கே பாருங்க. சரி, பாய் மட்டும் சொன்னா கிளம்புறேன். சுத்து.
பாய்.
அங்கே பார்த்து சொல்லணும்.
பாய்.
அங்கே பார்த்து சொல்லணும்.
என்கிட்ட சொல்லு, அங்கிட்ட சொல்லு. சரி சரி சரி. ஆ ஆ பா போட்டு முட்டி வா, முட்டியா இது போட்டு ஒரு நெருடு. சரி, டேட் சொல்லிட்டியா? இங்கே வந்து இட்லி, இங்கே
இஞ்சி இஞ்சி கொல்லி இஞ்சி இட்லி.
ஓகே பாய். சரி பாய் சொல்லு. டைம் ஆகும், டைம் ஆகும். சரி டைம் ஆகும். சரி சரி. அவுட் அவுட் போதும் போதும். ஒரு நாள் ஒரு நாள் இப்படி கடிச்சிருக்கான் பாருங்க.
நாண்டு கதி.
ஆ நீங்கள் வாங்க, உங்களும் கடிப்பான்.
வாங்க.
இதை வந்து கடிப்பியா கை கொடுப்பியா?
வாங்க கதி.
கடிப்பியா கை கொடுப்பியா? கடிப்பியா? ஏங்க யாரும் வராதீங்க, கடிச்சிருவானா.
கை கொடு.
ஓகே பாய் பாய் சொல், பாய் சொல், சொல்லு சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
பாய்.
ஐயோ டூ.
ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ண. இந்த அழாத அழாத, கண்ணில் தண்ணி வரும். ராஜா கல்மாரி ஆஃப் பண்ணே.